இயக்குனரும் தயாரிப்பாளருமான ஆகாஷ் பாஸ்கரனோட திருமண விழாவில சினிமா நட்சத்திரங்கள் பலரும் பங்கேற்ற நிலையில இந்த திருமணத்திற்கு வந்த சிம்பு தனுஷ் இருவரும் சந்தித்து பேசிய புகைப்படங்கள் தான் தற்போது இணையத்திலவே ரொம்ப வைரலாகிட்டு இருக்கு. அதே போல சினிமாவுல சக நடிகர்களிடம் இருக்கக்கூடிய போட்டி வழக்கமானது என்ற நிலையில சிம்பு தனுஷ் படங்களுக்கு இடையே ஏற்படக்கூடிய போட்டியுமே ரொம்ப சுவாரஸ்யமானதாக தான் இருக்கும். அதுபோல இயக்குனரும் தயாரிப்பாளருமான ஆகாஷ் பாஸ்கரனோட திருமணத்துல முன்னணி நட்சத்திரங்கள் பலர் பங்கேற்றிருந்தனர். அந்த வகையில இந்த திருமணத்துல பங்கேற்ற சிம்பு தனுஷ் இருவரும் சந்தித்து பரஸ்பரமாக உரையாடி இருக்காங்க. இது தொடர்பான புகைப்படங்கள் தான் தற்போது இணையத்தில் வெளியாகியிருக்கு. இந்த திருமணத்துல நடிகர் சிவகார்த்திகேயன் தன்னுடைய மனைவியோட பங்கேற்ற நிலையில நயன்தாரா தன்னுடைய கணவர் விக்னேஸ்வரனுடன் பங்கேற்றிருந்தாங்க. மேலும் அனிருத், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட முன்னணி நட்சத்திரங்கள் பலர் கலந்துகிட்டாங்க. முன்னதாக நயன்தாராவோட ஆவணப்படத்திற்கு தனுஷ் என்ஓசி கொடுக்காததுனால அவர் மீது கடுமையான விமர்சனங்களை வைத்து அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருந்தாங்க. இந்த அறிக்கை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தின நிலையில அதே போல ஒரே வரிசையில் அமர்ந்திருந்தாலும் தனுஷ் நயன்தாரா இருவரும் பேசிக்கொள்ளாமல் இருந்த புகைப்படங்கள் தான் வைரலாகியது. இந்த திருமணத்துல திருமணத்துல எடுக்கப்பட்ட போட்டோ வைரலானதோ இல்லையோ, சொல்ல போனா இவங்களுடைய போட்டோஸ் தான் ரொம்பவே வைரலானதுன்னு சொல்லலாம். மேலும் நடிகர் சிவகார்த்திகேயன் தனுஷ் இடையே மோதல் இருந்து வருவதாக கூறப்படக்கூடிய நிலையில ஆகாஷோட திருமணத்துல தனுஷ் சிவகார்த்திகேயன் இருவரும் கட்டிப்பிடித்து அன்பை பரிமாறிக் கொண்டிருந்தனர் சொல்லலாம். இது தொடர்பான புகைப்படங்களும் இணையத்துல வைரலாகி வரக்கூடிய நிலையில ரசிகர்களோட மத்தியில ரொம்பத்தை கவனத்தை ஈர்த்திருக்குன்னு சொல்லலாம்.